Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. சாட்டையடி போராட்டம், சாரி சாட்டையடி புரோகிராம் நேற்றைய தினம் நடத்தப்பட்டது. தற்குறிமலை தலைமையில் வெற்றிகரமாக நடந்து முடிந்த சாட்டையடி புரோகிராம் எதுக்காக நடத்தப்பட்டதுங்க? அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாதிக்கப்பட்டதை தொடர்ந்து இந்த சாட்டையடி புரோகிராம் நடத்தினன்னு சொன்னாரு. நேற்றைய தினம் தற்குறிமலை தொடங்கப்பட்ட இந்த சாட்டையடி புரோகிராமை குறித்து ரொம்ப பெரிய அளவில் பேசலை. ஏனென்றால் அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாதிக்கப்பட்ட மாணவியை குறித்த விவரங்களை நேற்றைய தினம் பதிவு செஞ்சிருந்தோம். நேற்றைய தினம் பதிவு செய்த காணொலி இதுக்கு முன்னாடி நண்பர்கள் யாராவது பார்க்கலன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அந்த வீடியோட லிங்க் கொடுக்குறோம், பாருங்க. அந்த வீடியோவில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த சம்பவத்தை குறித்து பெரும்பாலான பகுதியில் பேசிய காரணத்தினால் பாதிக்கப்பட்ட மாணவிக்காக நீதி கேட்டு போராட்டத்தை சாரி சாட்டையடி போராட்டத்தை தொடங்கிய இந்த புரோகிராமை குறித்து நம்ம அதிகப்படியா பேசல. அதுக்காகத்தான் பாருங்க இந்த காணொலி. பேசுனது என்னமோ ஆறு சவுக்கடி தான். நான் ஆறு முறை சவுக்குல அடிச்சுப்பேன்பா, அதுக்கப்புறம் யாரும் என்ன அடிச்சு விடாதீங்கப்பா. டக்குன்னு சுத்தி இருக்கிறவங்க ஒரு நாலஞ்சு பேர் தான் நிக்கிறாங்க. அந்த நாலஞ்சு பேர்ல யாராவது ஒருத்தர் சுத்தி இருக்கவங்க டக்குன்னு வந்து என்ன பிடிச்சிருங்கன்னு சொல்லி வச்சு தான் பாருங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. சாமியெல்லாம் கும்பிட்டுட்டாரு. ம் ஸ்டார்ட் பண்ணட்டுமா? ஒழுங்கா எண்ணுங்கப்பா. ம் அடிச்சுக்கங்க சார், நாங்க எண்றோம். ஒன்னு, ரெண்டு, மூணு, புடிங்கடா. ஏன் சார் இன்னும் ஆறு ஆகல சார், மூணு தான் இருக்குது, இன்னும் அடிச்சுக்கங்க. நாலு, ஐயோ கழுத்தெல்லாம் சுத்திக்குதே, அடிச்சுக்க தெரியாம அடிச்சுக்கிறேனே. அஞ்சு, வாங்கடா புடிங்கடா. சார் இன்னும் ஆறு ஆகல சார், இன்னும் ஒண்ணு பெண்டிங் இருக்கு சார், அடிங்க. ஆறு முடிஞ்சிடா. யோ இருங்கய்யா. இல்லைங்க ஆறு ஆயிடுச்சுங்க, ஆறு ஆனவனு வந்து தடுக்க சொன்னாருங்க, அடிச்சுக்கிட்டேன். என்ன இப்போ என்னமோ அந்த சவுக்கு ரியல் சவுக்குல அடிச்சுக்கிற மாதிரி ஒரு பில்டப் பண்றாரு, ஃபேஸ் எக்ஸ்பிரஷன்லாம் பயங்கரமா கொடுக்குறாரு. நூல் சவுக்கு தான்ப்பா அது. ஆறு தானே ஆச்சு, இன்னும் ஒன்று அடிச்சுக்கிட்டான். ஏழு சார், ஏழு ஆச்சு சார், அடிச்சுக்கிட்டான்ப்பா விடுங்க. எட்டு, இப்பவாது வந்து புடிங்கடா, பழி வாங்குறதுக்கு ஒரு நேரம் காலம் இல்லையா, வாங்கடான்னு கூப்பிடுறாரு பாருங்க மனசுக்குள்ள கத்தினே. டக்குன்னு வந்து போதும் சார், போதும் சார், நிறுத்துங்க சார், நிறுத்துங்க சார், போதும் சார், நீங்க ரத்தம் சிந்தன வரைக்கும் போதும் சார்னு சொல்லிட்டு டக்குன்னு பாருங்க நிறுத்தி கட்டி பிடிச்சிடுறாங்க. சரி, ஒரு மனுஷன் துடிக்க துடிக்க வலிக்க வலிக்க சத பிய்ய பிய்ய ரத்தம் சொட்ட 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 இதை போல பாருங்க சாட்டையில அடிச்சுனுக்காரு. ஆனா பாருங்க சுத்தி இருக்கிறவங்க வேற யாரும் கிடையாது, அவங்க கட்சிக்குள்ள இருக்கிறவங்கள அவங்க கட்சியை சேர்ந்தவங்களே சுத்தி இருக்கிறவங்க சிரிச்சுனுக்காருங்க பாருங்க. அவரை நம்பி தானே களத்துல இறங்கியிருப்பாரு. ஆறு நம்பர் முடிஞ்சதுக்கு அப்புறம் டக்குன்னு வந்து பிடிச்சிருங்க அப்படின்னு சொல்லி பேசி வச்சு தானே களத்துல இறங்கி சாட்டையில அடிச்சுனுக்காரு. ஆனா பாருங்க அடிச்சுக்கிட்ட விடுங்கன்னு சொல்லி ஆறுக்கு மேல ஏழு போய் எட்டெல்லாம் தாண்டி போயிருக்குது. ஆனா ஏன் சிரிச்சுனே இருக்கிறாங்க?
ஏன் தடுக்காம அடிச்சா அடிச்சுக்கிட்டோம், எவ்வளவு வேணா அடிச்சுக்கிட்டோம் சொல்லி சிரிச்சுக்கினே நின்னுனே இருக்காங்கன்னு சொன்னா அது ரியல் சாட்டை இல்லையாமே. இந்த சாட்டையடி ப்ரோக்ராம் சாரி போராட்டத்தை தொடங்க போறேன்னு அறிவிச்ச உடனேயே அவங்க கட்சியை சேர்ந்தவங்களே பாருங்க, எப்பா நம்ம தலைவர் வந்து சாட்டையில் அடிச்சுக்கிற ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ண போறாரப்பா, அதனால பாருங்க இருக்கிறதுலயே நல்ல ஸ்ட்ராங்கான ஒரே அடியிலேயே பாருங்க சத பிச்சின்னு வர மாதிரி சாட்டை கேட்டான்னு சொல்லி கேட்டாங்களா இல்லையான்னு இவங்களே வாங்கி கொடுக்காங்களா தெரியாது. இருந்தாலும் பாருங்க ரியல் சாட்டையை இவங்க கட்சியை சேர்ந்தவங்க ஃபர்ஸ்ட் வாங்கி வராங்க. இதுதான் அவங்க கட்சியை சேர்ந்தவங்க முதல் முதல்ல வாங்கி வந்து கொடுக்குற சாட்டை. தேங்காய் நாரால் ஆன ஸ்ட்ராங்கான சாட்டை, இவ்வளவு தடிமனான, அங்க பாருங்க எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு பாருங்க, பார்க்கறதுக்கே தட்டியா ஷார்ப்பா இருக்கு பாருங்க. இவ்வளவு ஷார்ப்பா ஒரிஜினல் தேங்காய் நாரால் செய்யப்பட்ட சாட்டையை வாங்கி போய் உங்க கட்சியை சேர்ந்தவங்க கொடுத்த உடனேயே மனுஷன் பாருங்க அந்த சாட்டையை பார்த்தோன்னே கதி கலங்கிருப்பார் போலுது. என்னப்பா என்ன ஏதாவது ஏதாவது பிளான் வச்சுருக்கிறீங்களா? ஒட்டு மொத்தமா என் சோழியை இன்னைக்கே என் கையால நானே முடிச்சிக்கிற மாதிரி ஏதாவது பண்ணிட்டீங்களா? என்னப்பா இவ்வளவு ஸ்ட்ராங்கான ஷார்ப்பான நார் எடுத்து வந்து கொடுக்குறீங்க என் கையில? சார் சாட்டைன்னா இப்படி தான் சார் இருக்கும், இதுதான் சார் ஒரிஜினல் சாட்டை. நீங்க தானே சாட்டை அடி போராட்டத்தை தொடங்க போறேன்னு சொன்னீங்க நீதி கேட்டு. உங்களுக்காக பாருங்க அறிவித்த கையோட ராவோட ராவா ஸ்பெஷல் சாட்டையை வர வச்சிருக்கோம் சார். உண்மையிலேயே இது ஸ்பெஷல் சாட்டை தான்ப்பா. நீங்க சொல்ற மாதிரி இந்த ஸ்பெஷல் சாட்டையெல்லாம் அடிச்சிங்கன்னா கிழியிற சாட்டை கூட பாருங்க ஸ்பெஷலாக தான் கிழியும். ம் ஏதோ போற போக்குல வாய் தவறி உணர்ச்சி வசப்பட்டு நான் சாட்டை அடி போராட்டத்தை தொடங்க போறேன்னு சொன்னா அதுக்காக என் கையால நானே பாருங்க ஒரு இன்ச்சு சதையை டாடாரா கீச்சிக்க சொல்றீங்களாப்பா? ஒவ்வொரு அடிக்கும் செட் ஆகாதுப்பா. நீங்க என்ன பண்றீங்க, லைட்டா எவ்வளவு ஸ்ட்ராங்கா இழுத்து அடிச்சிங்கன்னா கூட பாருங்க எங்க பட்டாலும் கண்ணு மண்ணு தெரியாம எங்க பட்டாலும் லைட்டா அடி கூட விழாதவாறு சாட்டை எங்கேயாவது இருக்கான்னு பார்த்து தேடி கண்டுபிடிச்சி எடுத்துன்னு வாங்க. எவ்வளவு ஸ்ட்ராங்கா இழுத்து இழுத்து அடிச்சினாலும் வலிக்காத சாட்டை. என்ன சாட்டைங்க? பருத்தி சாட்டைங்க, நூலால் செய்யப்பட்ட சாட்டை. நீங்க என்ன பண்றீங்க, அந்த நூலால் செய்யப்பட்ட சாட்டையை கொண்டு வாங்க, இந்த சாட்டையை தூக்கி ஒரு ஓரமா வைங்க. அப்படிதான் நடந்திருக்குங்க. ஒரிஜினலா இவங்க கட்சியை சேர்ந்தவங்க கொண்டு வந்து கொடுத்தது, வாங்கி வந்து கொடுத்தது இந்த சாட்டை. அதை பார்த்து பயந்து போய் பாருங்க போராட்டத்தை ஸ்டார்ட் பண்ணும்போது மாத்துறது நூலால் செய்யப்பட்ட சாட்டை. அதனால தான் பாருங்க இவர் கட்சியை சேர்ந்தவங்களே சுத்தி நிக்கிறாங்க இல்லைங்களா ஒரு அஞ்சாறு பேர், அவங்களே பாருங்க இவர் அடிச்சிக்கும் போது காட்டுற ஃபேஸ் எக்ஸ்பிரஷனை பார்த்து சிரிக்கிறாங்க. ரத்தம் சொட்ட சொட்ட சத பிய்ய பிய்ய உண்மையிலேயே ஒரிஜினலாவே சாட்டையில அடிச்சிக்கிறவங்க கூட பாருங்க இவ்வளவு ஃபேஸ் எக்ஸ்பிரஷனை காட்ட மாட்டாங்கப்பா. ஆனா பாருங்க நம்ம தலைவர் நூல்ல செஞ்ச சாட்டையில அடிச்சுக்கிறாரு, அதுக்கே இந்த அளவுக்கு பில்டப் பண்ணிக்கிறாரு வலிக்கிற மாதிரியே. அதுக்கு தான் ஆறு எண்ணிக்கை முடிஞ்சு கூட யாருமே வந்து தடுக்கல. அடிச்சா அடிச்சுக்கிட்ட விடுங்கப்பா, காசா பணமா நூல் சாட்டை தானே வலிக்க போகுது, ஆறுன்னா அறுபது கூட அடிச்சுக்கிட்டோன்ட்டு அப்படியே விட்டுட்டாங்க. இது குறித்து இந்த சாட்டை மாறியதை குறித்து மீடியால கேட்ட கேள்விக்கு தெரிஞ்சு சொன்னாரோ தெரியாம சொன்னாரோ இல்ல வேணும்னே மாட்டி விடுறதுக்காக பதில் சொன்னாரோ தெரியாத நாகராஜ் அவர்கள் அவரே பாருங்க உண்மையை ஒத்துக்கினாரு.
இது வந்து ஃபஸ்ட்டு வந்து மாரியம்மன் கோயிலிருந்து அங்கே, அதாவது அந்த கோயம்புத்தூரில் மாரியம்மன் கோயிலிருந்து தேங்காய் நார்னால செஞ்ச ஒரு சாட்டையை முதல்ல கொண்டு வந்தாங்க. அது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அது வேண்டாம்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து சிங்காநல்லூரில் இருக்கக்கூடிய செல்லாண்டி அம்மன் கோயிலிருந்து கொண்டு வந்த ஒரு நூலால் ஆன சாட்டையை வாங்கி அதில் தான் அடிச்சுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அதெல்லாம் சப்ஜெக்டே இல்லை சார், அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் நான் அதை மறைச்சிட்டேன், அதெல்லாம் இல்லை,
பாத்தீங்களா? சாட்டையை குறித்து கேள்வி கேட்ட சமயத்துல இல்ல அதை விடுங்க, அதை விடுங்க, நானே மறைச்சிட்டேன் அதை, நானே மறைச்சிட்டேன் அதை,
நான் அதை மறைச்சிட்டேன், அதெல்லாம் இல்லை, நான் அதை மறைச்சிட்டேன், அதெல்லாம் இல்லை, நான் அதை மறைச்சிட்டேன், அதெல்லாம் இல்லை, அது மாதிரி இல்லை, ஒரே சவுக்கு தான்.
நானே மறைச்சிட்டேன் அதை. இதுல வேற பாருங்க, இந்த மாதிரி ஒரு சாட்டையடி போராட்டத்தை தொடங்குறேன்னு சொன்ன உடனேயே எவ்வளவோ காம்ப்ரமைஸ் பண்ணி பார்த்தாங்களாம். நைட்டெல்லாம் தடுத்தாங்களாம், வேண்டாங்க வேண்டாங்க, இந்த விபரீத போராட்டம் வேண்டாங்க, உங்க உடம்பு தாங்காதுங்க அப்படின்னு எவ்வளவோ சொல்லி பார்த்தாங்களாம், கெஞ்சி பார்த்தாங்களாம், கதறி பார்த்தாங்களாம். ஆனா பாருங்க, இல்லை இல்லை நான் இந்த போராட்டத்தை ஸ்டார்ட் பண்ணியே தீர்வேன்னு ஒத்த காலில் நின்னாராங்க.
கண்ணுல கண்ணீரோட பேசுறேன் மிஸ்டர் ராஜா. இரவெல்லாம் அவர் நாங்க வேண்டான்னு சொன்னோம், தடுத்து பார்த்தோம்.
ஓஹோ, அதனாலதான் அவர் சாட்டையில் அடிச்சிக்கும் போது சுத்தி இருக்கிற எல்லாருமே பாருங்க சிச்சினே இருந்திருக்காங்க. நைட்டோட நைட்டா நாங்க தடுத்து பார்த்தோம், கேட்கலன்னு சொன்னவங்க தான் பாருங்க அவர் சாட்டையில அடிச்சுக்கிறத பார்த்து சிச்சினே இருந்துக்கிறாங்க. இப்போ பாதிக்கப்பட்ட ஒரு மாணவிக்கு நீதி கேட்டு போராட்டம் செய்வதற்கு எவ்வளவோ வழிமுறைகள் இருக்கு. நேர்மையான முறையில், நியாயமான முறையில், சட்டப்படி எவ்வளோ வழிமுறைகள் இருக்கு. ஆக்கப்பூர்வமாக அறிவுபூர்வமாக இந்த போராட்டத்தை வழிநடத்தி செல்வதற்கு. ஆனா பாருங்க, அதை விட்டுட்டு எதற்காக இப்படி சவுக்கால அடிச்சுக்கணுங்க? எதுக்கு தெரியுங்களா? மக்களே நான் சாட்டையில் அடிச்சுக்கிறேன் பாருங்க. ஏன் சார் எனக்கு நீங்க ஓட்டு போடல, அதனால சாட்டையில் அடிச்சுக்கிறேன். எவ்வளவோ காசு செலவு பண்ணி எனக்கு கூடாத கூட்டத்தை நானே செட்டப் பண்ணி கூட்டி பார்த்தேன். அதன் மூலமாக ஏதாவது ஒரிஜினல் மாசு எனக்கு வருதான்ட்டு வரல, அதுக்காக நானே அடிச்சுக்கிறேன். என்ன ஒரு மனுஷன் வாழ்க்கையில பொய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கெல்லாம் பேசக்கூடாது என்கின்ற ஒரு விஷயத்தையும் தாண்டி அந்த பொய்யே என்னை பார்த்து பயப்படுற அளவுக்கு வாய்க்கு வந்த அவ்வளவு பொய்யை தமிழ்நாடு முழுக்க கட்டுக்கட்டா கட்டி விட்டேன். அதுக்காக என்ன நானே அடிச்சுக்கிறேன். பாதிக்கப்பட்ட பெண்ணோட அடையாளத்தை நீங்க எப்படியா எஃப்ஐஆர் லீக் பண்ணி வெளியே சொல்லுவீங்கன்னு சொல்லி இப்ப நான் வேமா சூசோ இல்லாம கேட்கிறேன். ஆனா நானே அப்படிதானே பண்ணேன். மதம் மாற்றம் என்ற ஒன்று இல்லவே இல்லை என்று நீதிமன்றம் அதிகாரப்பூர்வமாக தெரிவிச்சிச்சு. ஆனால் அதற்கு முன்பாக நான் மதமாற்றம் இருந்ததுன்னு பொய்யை சொல்லி பாதிக்கப்பட்ட ஒரு சிறுமியோட முகத்தை கூட மறைக்காம ஓப்பனா பாருங்க என்னோட ட்விட்டர் பேஜில் பதிவிட்டனே. இது சம்பந்தமாக யாருமே என் மீது எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கவே இல்லை. பாதிக்கப்பட்ட ஒரு சிறுமியோட ஃபேஸை பிளர் கூட பண்ணாம ஓப்பனா ஓப்பனா போட்டோ கிடையாது, வீடியோ பதிவிட்டேன் நான். அதுக்காக யாரும் என் மீது நடவடிக்கை எடுக்கல. நானே பாருங்க என் மீது நடவடிக்கை எடுத்துனான்னு சொல்லி அதுக்காக அடிச்சுக்கிறாரு. கரடியே காரி துப்புன காமெடி இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு கரடியே பாருங்க இந்த சாட்டையடி புரோகிராமை குறித்து துப்பி இருக்கு.
அவரே அவரை சவுக்கால் அடிச்சுக்கிட்டாரு. இன்னைக்கு காலையில் கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு அடி அடிச்சாரு. அப்புறம் எல்லாம் ஒடியாந்து அவரை தடுத்து நிறுத்தி அந்த சவுக்கெல்லாம் வாங்கிட்டாங்க.
எல்லாருங்கிறது அவர் கூட நாலஞ்சு பேர் தானே நின்னாங்க. அந்த சவுக்கு வாடகைக்கு விட்டவன், அப்புறம் அதுக்கு காசு கொடுத்தவன், அந்த பத்து லட்ச ரூபா ஒருத்தன் கொடுப்பார்ல ஒரு செலவுக்கு, அது மாதிரி நாலஞ்சு பேர் நின்று இருப்பாங்க. அதாவது ஒருத்தருக்கு அரசியலுக்கு புதுசாக இருக்கலாம், அரசியலே தெரியாத ஒருத்தருக்கு ஒரு கோமாளியாக இருக்கணும்னாக்க அது வந்து அண்ணாமலை தான். இதை வந்து பைத்தியக்காரத்தனமான ஒரு விஷயம், கோமாளித்தனம்னு சொல்லணும்.
கோமாளித்தனத்தின் உச்சம். இதை யார் தெரியுமா சொல்றது? அதாவது பாருங்க, நோட்ல ரெண்டாயிரம் ரூபாய் புதுசா கொண்டு வர ரெண்டாயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் நோட்ல சிப்பு இருக்குன்னு சொன்னவருங்க.
இனிமே இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகளாக மாற்றினால் கூட அதை சேட்டலைட் வைத்து கண்காணிக்கப்படக்கூடிய சிஸ்டத்துல இருக்குன்னு சொல்லப்படுகிறது. அதனால பண்டில் எங்கேயாவது இருந்தா சேட்டலைட்டு, ஓ அந்த வீட்டுல அந்த பண்டில் இருக்கு போய் எடுத்துட்டு வாங்கன்னு கவர்மெண்ட்ல சொல்லிட்டு வாங்க. அதனால இனிமே நான் புது நோட்டு வாங்கி வச்சுக்கிறேன்லாம் சொல்ல முடியாது.
ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட் கிட்ட சொன்னா கூட நம்ப மாட்டாங்க. ரூபா நோட்ல சிப்பு இருக்குதுன்னு சொன்னா கூட. ஆனா பாருங்க, ரூபா நோட்டுக்குள்ள சிப்பு இருக்குது, அந்த சிப்பு சேட்டலைட் வழியா கண்டுபிடிச்சி எங்கேயாவது பதிக்க வச்சிருந்தாங்கன்னா இன்ஃபார்ம் பண்ணிட்டோம், பண்டுலா போய் நாங்க அள்ளின்னு வந்துருவோம்னு நம்பின இவரே சொல்றாரு பாருங்க.
எனக்கு தெரிஞ்சு இந்த கோமாளித்தனத்தோட உச்சக்கட்டம் வச்சுக்கோங்களேன்.
இதை இட்லின்னு சொன்னா சட்னி கூட நம்பாதுன்னு சொல்றான். அந்த விஷயத்தை கூட பாருங்க, நம்பன இவரே பாருங்க தற்குறி மலையை கோமாளித்தனத்தோட உச்சம்னு சொல்றாருன்னா அப்ப உண்மையிலேயே கோமாளித்தனத்தோட உச்சம் எந்த உச்சத்தை தொட்டு இருக்குன்ட்டு நீங்களே பார்த்துக்கோங்க.
இது பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவா.
போட்டி யாருக்குங்க? தற்குறி மலைக்கும் கூல் சுரேஷ்க்கும் போட்டி. இந்த சாட்டையடி ப்ரோக்ராம்ல யார் ட்ரெண்டிங்ல நம்பர் ஒன் வராங்கன்ட்டு இவங்க ரெண்டு பேருக்குள்ள போட்டிங்க. ஒரு பக்கம் பாருங்க தற்குறி மலை இந்த ப்ரோக்ராமை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு, இன்னொரு பக்கம் பாருங்க கூல் சுரேஷ் இந்த சாட்டையடி ப்ரோக்ராமை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அவர் பாருங்க ஒரு படத்தோட ப்ரமோஷனுக்காக சாட்டையில் அடிச்சுக்கிறாரு. ப்ரொடியூசர் பேரை சொல்லி, நடிகர் பேரை சொல்லி, டைரக்டர் பேரை சொல்லி அடி அடின்னு அடிச்சுக்கிறாரு சாட்டையில.
Thirumanickam, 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 Tirupati brothers, Tirupati brothers, boss boss, doctor Lingusamy, doctor Lingusamy, Tirupati brothers, Tirupati brothers.
இன்னொரு பக்கம் தற்குறி மலை பாருங்க, வெற்றிவேல் வீரவேல் முருகப்பெருமானுக்கு அரோகரா அரோகரான்னு சொல்லி இந்த பக்கம் அடிச்சுக்கிறாரு. நீயா நானா நீயா நானா பாத்துக்கலாம் வா, சாட்டையடி ப்ரோக்ராம்ல யார் நம்பர் ஒன் ட்ரெண்டிங்ல தமிழ்நாட்டில் வராங்க பாத்துக்கலாம்னு சொல்லி இவங்க ரெண்டு பேருக்குள்ள கடுமையான போட்டிங்க நேற்றைய தினம்.
Thirumanickam, Tirupati brothers, doctor Lingusamy, boss, Thirumanickam.
சரி, ரெண்டு பேர்ல யார் ஜெயிச்சாங்க அதை மக்கள் தான் சொல்லணும்.
இதெல்லாம் முட்டாள்தனம் பண்றதில்ல.
ஒரு லண்டனுக்கு எதுக்கு போனாரு? அரசியல் கத்துக்கிறது லண்டன் போனாரு. சாட்டை ஆடை அடிச்சுக்கிறதுக்கா லண்டன் போனாரு கத்துக்கிறதுக்கு?
இந்த செருப்பை கட்டுறது சட்டைகளை அவங்களே ஏத்துக்கிற மாட்டாங்க. இவர் தலைவருக்கே லாய்க்கில்ல, அது உண்மை. அதுதான்.
இப்படிலாம் வந்து சாட்டில் எதுக்கு அடிச்சுக்கிற, அதெல்லாம் தப்பு தான். அது மாதிரிலாம் செய்யவே மாட்டாங்க யாருமே.
ஃபாரின் போயிட்டு வந்துட்டார்ல, இப்ப கொஞ்சம் குதிக்க சொல்லிக்கிறாங்க டெல்லியில ஜிங் ஜிங்குன்னு. அதனால ரெண்டு வேப்பல கிடைக்கும்னு பார்த்தாரு, கிடைக்கல. சாட்டை கட்சி தூக்கி அடிச்சுக்கினாரு.
பைத்தியம் என்ன பண்ணனா சாட்டையில வச்சுக்கோ.
ஒரு போலீஸா இருந்துட்டே இந்த மாதிரி ஒரு வேலை செய்யறவரை இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன்.
அது வந்து ஒரு சாட்டுன்றதே நம்ப முடியலன்ற மாதிரி இருக்கு.
ஒரு ஜோக்கர் எப்படி பண்ணுவானோ அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காரு.
உங்களில் யார் சிறந்த கோமாளிங்கிற போட்டி தான் நடக்குதுங்கிற மாதிரி நான் பாக்குறேன்.
ஒரு பைத்தியக்காரத்தனம் தான் சொல்ல முடியும், கோமாளித்தனம்.
மூளை வளர்ச்சி இல்லாதவங்க பண்ற வேலை சவுக்கால அடிச்சுக்கிறது, செருப்பை கைட்டி காட்டுறது, பொதுமக்கள் ஆகிய நாங்களே அதை ஏத்துக்க மாட்டோம்.
ஏற்கனவே வாய்க்கு வந்த வராத பொய்யெல்லாம் பேசுறதுக்காகத்தான் பிராய்ச்சித்தம் தேடியதுக்காக அவரை அவரே பாருங்க சாட்டையால அடிச்சுக்க ஆரம்பிச்சிருக்காரு. இதுக்கு நடுவில் பாருங்க அவர் பேசுற பொய் போதாதுன்ட்டு கொஞ்சம் கூட பாருங்க மறுபடியும் வேமா சூசோ இல்லாம சொல்றோம். மீடியால உட்காந்து எப்படி சொல்றாரு?
எஃப்ஐஆர் வாசிச்சார், எஃப்ஐஆர் வாசிச்சார் சொன்ன எஃப்ஐஆர்லாம் முழுக்க ஒன்று இவர் அவர் வாசிக்கல அண்ணாமலை.
எஃப்ஐஆரில் போட்டிருப்பதை வெளியிலே சொல்லக்கூடாது என்று தான் சொன்னார்.
சொல்லக்கூடாது என்று எழுதப்பட்ட வார்த்தைகளை சொன்னாரா இல்லையா? ஆமா இல்லைன்னு சொல்லுங்க.
என்ன சொன்னார்? எழுதப்பட்ட வார்த்தைகள் எதையும் சொல்லல.
எதையுமே சொல்லலையா? ஆமா இல்லைன்னு சொல்லுங்க.
பெண்ணுடைய என்ன சொன்னார்? எழுதப்பட்ட வார்த்தைகள் எதையும் சொல்லல.
எதையுமே சொல்லலையா?
பெண்ணுடைய
அப்படிங்களா? இப்போ எஃப்ஐஆரை யார் லீக் பண்ணாங்க அப்படின்னு கேட்குற கேள்வி நியாயம். யார் லீக் பண்ணாங்களோ அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும், அது யாராக இருந்தாலும். ஆனா பாருங்க, அந்த எஃப்ஐஆருக்குள்ள இருக்கிற விஷயத்தை தற்கொலை மலெல்லாம் அப்படி சொல்லவே இல்லை அப்படின்னு சொன்னார் இல்லைங்களா? அப்படிங்களா? அங்க பாருங்க,
அதுல குற்றம் செஞ்சது அந்த பொண்ணா, குற்றம் செஞ்ச செஞ்சது இந்த அயோக்கியனானே சந்தேகமா இருக்கு. ஏதோ பொண்ணு குற்றம் செஞ்ச மாதிரி எஃப்ஐஆர் எழுதிருக்கீங்க. அதையெல்லாம் படிச்சா ரத்தம் கொதிக்குது. நான் என்னுடைய காதலனோடு நான் போனேன்,
என்ன சொன்னார்? எழுதப்பட்ட வார்த்தைகள் எதையும் சொல்லல.
ஒதுக்குப்புறமாக ஒதுங்கி இருந்தேன். என் காதலனுக்கு நான் கிஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தேன்.
என்ன சொன்னார்? எழுதப்பட்ட வார்த்தைகள் எதையும் சொல்லல.
இதெல்லாம் ஒரு எஃப்ஐஆர் சார்?
என்ன சொன்னார்? எழுதப்பட்ட வார்த்தைகள் எதையும் சொல்லல.
காக்கி சட்டையை போட்டுட்டு அந்த ஸ்டேஷன்ல ஒருத்தவங்க எஃப்ஐஆர் எழுதிருக்கீங்களே, வெக்கமா இல்லையா உங்களுக்கு? வெக்கமா இல்லையா?
பாத்தீங்களா? சொல்லவே இல்லைன்னு சொன்னாரு, அதெல்லாம் எதுவுமே பேசலன்ட்டு எஃப்ஐஆர்ல இருக்கிற விஷயத்தை லைன் பை லைன் இவர் தான் பிரஸ்ல சொல்லியிருக்காரு. இவர் யாராவது கேட்டாங்களா அந்த எஃப்ஐஆர்ல என்ன இருக்கு, என்ன பதிவாகி இருக்குன்றதை லைன் பை லைன் படிச்சு சொல்லுங்கன்னு யாராவது கேட்டாங்களா? பாதிக்கப்பட்ட மாணவி கொடுத்த புகாரின் அடிப்படையில் பதிவு செய்யப்பட்ட அந்த எஃப்ஐஆர்ல இருக்கிற விஷயம் எல்லாத்தையும் பிரஸ் மீட்ல ஒட்டுமொத்தமா ஒப்பிச்சது யாருங்க? தற்குறிமலை தானே. அவர் பிரஸ் மீட்ல சொன்ன விஷயங்கள் அனைத்தும் பதிவு செய்யப்பட்டு ஊடகத்துல இருக்கு. ஆனா பாருங்க, இன்னொரு ஊடகத்துல உட்கார்ந்து சொல்றாரு, அவர் அதை போலாம் எஃப்ஐஆர்ல இருக்கிற வார்த்தையெல்லாம் படிக்கவே இல்லை, அவரு சும்மா எஃப்ஐஆர் எப்படி லீக் ஆச்சுன்னு கேள்விதான் கேட்டாருன்ட்டு. சரி, கேட்டார் இல்லைங்களா? இந்த எஃப்ஐஆர் போலீஸ் டிபார்ட்மெண்டால மட்டும்தான் லீக் பண்ணிருக்க முடியும், அவங்க மட்டும்தான் லீக் செய்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி இப்போ கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக கோவையில ஒரு சிலிண்டர் வெடிச்சது ஞாபகம் இருக்கு இல்லைங்களா? என்னங்க மறுபடியும் மறுபடியும் சிலிண்டர்னே சொல்றீங்களேப்பா, என்னன்னு சொல்லுங்க? வெடிகுண்டுன்னு சொல்லுங்க, மனித வெடிகுண்டுன்னு சொல்லுங்க, தற்கொலை படை தாக்குதல் நடத்துவதற்கு முயற்சி பண்ணாங்கன்னு சொல்லுங்க, ஒட்டுமொத்த கோயம்புத்தூரையே தகர்ப்பதற்கு உண்டான வேலையில இறங்கினாங்க, அந்த சதி முறியடிக்கப்பட்டதுன்னு சொல்லுங்க. சரி, எந்த மாதிரி குண்டுன்னு பேர் சொல்லி எதை வேணா வச்சுக்கோங்க, தப்பு கிடையாது. ஆனால் அந்த சமயத்துல தற்குறிமலை விதவிதமா விதவிதமா டெய்லி நாலு பிரஸ் மீட்டு கூட்டி மிக முக்கியமான ஒரு விஷயத்தை லீக் பண்ணார், ஞாபகம் இருக்கு இல்லைங்களா?
முதலமைச்சர் அவர்கள் நான் சொல்வதை பொய் என்று சொல்லட்டும். நான்கு மாதங்களுக்கு முன்பு ஈரோட்டிலிருந்து ஒரு இஸ்லாமிய தீவிரவாதி ஐஎஸ்ஐ சார்ந்தவனை தமிழக உள்துறை அரசு பண்ணாங்களா இல்லையான்னு சொல்லணும்.
சரி, இஸ்லாமிய தீவிரவாதி, அவர் கூற்றுப்படி, அவர் வாதத்தின்படி, அவர் வார்த்தையின்படி இஸ்லாமிய தீவிரவாதினே வச்சுக்கிட்டோம். அந்த இஸ்லாமிய தீவிரவாதியை கைது பண்ணாங்கன்ட்டு இவருக்கு எப்படி தெரியுங்க? யார் இவருக்கு தகவல் கொடுத்ததுங்க? அப்ப இதையும் அதையும் பொருத்தி பார்க்கும்போது நமக்கு கிடைக்கிற ஒரு கிளியர் பிக்சர் என்னன்னா, அப்ப இவருக்கு தகவல் கொடுப்பதற்கு இவருக்கு தகவல் கொடுப்பதற்கு யாரோ இருக்கிறாங்க. அது கொடுக்கறது பொய் தகவலோ உண்மை தகவலோ தெரியாது. ஆனா யாரோ ஒருத்தர் பாருங்க, இவருக்கு தெரிஞ்சவங்க தகவல் கொடுப்பதற்கு டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறாங்க. அப்படி யாரோ ஒருவர் மூலமாக இவருக்கு தெரிந்த யாரோ ஒரு நபரை வைத்து இவரே ஏன் அந்த எஃப்ஐஆர் லீக் பண்ணிக்க கூடாதுங்க?
காக்கி சட்டையை போட்டுட்டு அந்த ஸ்டேஷன்ல ஒருத்தவங்க எஃப்ஐஆர் இருக்கீங்களே, வெக்கமா இல்லையா உங்களுக்கு? வெக்கமா இல்லையா?
ஏனென்றால் இந்த எஃப்ஐஆர் லீக் செய்யப்பட்டிருக்கு லீக் செய்யப்பட்டிருக்குன்னு தான் எல்லா ஊடகத்தில் சொல்லியிருக்காங்களே தவிர, ஆனால் அந்த எஃப்ஐஆர்ல என்ன இருக்கு அப்படின்ற ஒரு line by line line by line பாருங்க, அந்த பெண் எங்க இருந்தாங்க, என்னென்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னு ஒரு டீட்டெயில் இவர் தாங்க வெளிப்படுத்தியிருக்காருப்பா. கிணறு வெட்ட பூதங்கிளம்பன கதையாக அந்த எஃப்ஐஆர்ல நமக்கு தேவையான விஷயம் ஏதாவது கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில இவருக்கு தெரிந்த யாரோ ஒருவரை வைத்து கூட வெளியே கொண்டு வந்திருப்பாரு. ஆனா பாருங்க, அந்த எஃப்ஐஆர் இவர் பார்த்ததுக்கு அப்புறம் இவருக்கு தேவைப்படுற விஷயம் எதுவுமே கிடைக்கல. அந்த எஃப்ஐஆர்ல பதிவு செய்யப்பட்டிருப்பது வேறு மாதிரியாக இருக்கு. அப்ப என்ன பண்ணலாம், நம்மளே அந்த எஃப்ஐஆரை வெளியே விட்டுட்டு அந்த எஃப்ஐஆர் எப்படி வெளியே வந்ததுன்னு நம்மளே ஒரு கேள்வி கேட்போம். அப்படி கேட்கிற அதே இடத்துல அந்த எஃப்ஐஆர்ல என்ன இருந்ததுன்ட்டு நம்மளே பற்றி சொல்லிடுவோம். அப்படியெல்லாம் கிடையாதுங்க. பாதிக்கப்பட்ட ஒரு மாணவிக்காக நியாயம் கேட்டு நீதி கேட்டு தானே சாட்டை லட்சின்னு தன்னோட சதையை பிச்சுக்கிறாரு அப்படின்னு சொன்னா, அப்ப பாருங்க, ஒவ்வொரு நாளும் இந்நேரம் முப்பத்தி ஆறு முறை அவரு தன்னை தானே சாட்டை லட்சின்னு சதையை பிச்சுனுங்கணும். முப்பத்தி ஆறு முறை. தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எதிராக நடக்கிற அவலங்களை நான் என்னென்னமோ சொல்லி பார்த்தேன், எப்படி எப்படியோ கெஞ்சி பார்த்தேன், கேட்டு பார்த்தேன், எந்த ஒரு நடவடிக்கை யாரும் எடுக்கல. அதனால நானே சாட்டையில் அடிச்சுக்கிறேன்னு சொல்லும் போது இப்போ பல ஆண்டுகளாக மோடி அவர்கள் கட்சி தான் பாருங்க குஜராத்தில் ஆட்சியில் இருக்காங்க. அப்படி பல ஆண்டுகளாக மோடி அவர்கள் கட்சி ஆட்சி செய்து கொண்டிருக்கும் குஜராத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் every day six womens raped every day in Gujarat. Gujarat model, Gujarat மாடல்னு கம்பீரமா இன்றைக்கும் பாருங்க ஊருக்குள்ள சொல்லின்னு சுத்தி இருக்கிற அந்த குஜராத் மாடல் மாநிலத்துல பாருங்க, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஆறு பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படுகிறார்கள் என்ற ஒரு டேட்டாவை அந்த ஸ்டேட் கவர்மெண்டே கொடுத்துருக்காங்க அசம்பிளியில. அப்படி குஜராத் ஸ்டேட் கவர்மெண்ட்டே இந்த டேட்டா ரிப்போர்ட் கொடுக்குற அதே இடத்துல எவ்வளவு பெருமையா கௌரவமா இன்னொரு ரிப்போர்ட்டையும் எடுத்து போடுறாங்க பாருங்க. போன வருஷத்தை விட இந்த வருஷத்துல இந்த பாலியல் வன்கொடுமை நடக்கிற அந்த சதவீதத்தை ஒரு பர்சன்ட்டை கம்மி பண்ணியிருக்காங்களாம். அப்படி ஒரு சதவீதம் குறைந்த பிறகு குறைத்த பிறகும் கூட வருகின்ற நம்பர் தான் six womens raped every day in Gujarat. பெண்களுக்கு எதிராக தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட அவலங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லாம போச்சு. தமிழ்நாட்டில் ஒரு பெண் கூட பாருங்க சுதந்திரமா நடமாடவே முடியல. இந்த அவலங்களை எதிர்த்து நான் சாட்டையில் அடிச்சுக்கிறேன்னு சொன்னா பல ஆண்டுகளாக மோடி அவர்கள் கட்சி ஆட்சி செய்து கொண்டிருக்கும் குஜராத் மாநிலத்தில் ஒவ்வொரு நாளும் ஆறு பெண்கள் ஆறு பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படுகிறார்கள் என்று சொல்லும் பொழுது அப்ப ஏன் இந்நேரம் தற்கொலை மலை முப்பத்தி ஆறு தடவை என்னுடைய தலைவர் என்னுடைய தலைவரான மோடி அவர்கள் கட்சி ஆட்சி செய்து கொண்டிருக்கும் குஜராத் மாநிலத்திலே பாருங்க பெண்களுக்கு எதிராக நடக்கிற கொடுமையை என்னால் தடுத்து நிறுத்த முடியலையேன்ட்டு இந்நேரம் முப்பத்தி ஆறு முறை அவர் அச்சின்னு எங்க சாட்டையில. ஒரு சின்ன ரேப்பு, நாங்க சொல்லலைங்க, சொல்றவர் சொல்றாரு, ஒரு சின்ன ரேப்பு, ஒரு ஸ்மால் இன்சிடென்ட் நடந்த காரணத்துக்காக டெல்லியில பாருங்க ஒட்டுமொத்தமான சுற்றுலா துறையே முடங்கிடுச்சுன்னு ரொம்ப பெருமையா சொன்னாருங்க.
One small incident of rape in Delhi, advertised world over, is enough uh, uh, to cost us uh, billions of dollars in terms of lower tourism.
Arun Jaitley அவர்கள் சொன்ன வார்த்தை இது. நடந்தது பாருங்க ஒரு சின்ன ஸ்மால் இன்சிடென்ட்னு சொல்லி. அப்ப இந்நேரம் தற்கொலை மலை அதுக்காக இருக்கட்டும், பரவாயில்ல. இதையும் பாருங்களேன்.
भक्ती देवाय,
भक्ति देवाय,
प्रीती देवाय,
प्रीति देवाय,
आनंद देवाय,
आनंद देवाय,
माधुर्य देवाय.
माधुर्य देवाय।
ம் பக்தி தேவாயோ பிரீத்தி தேவாயோ ஆனந்த தேவாயோ, நான் சொல்றதை அப்படியே ரிப்பீட் பண்ணி எல்லாரும் சொல்லுங்கோ சொல்லுங்கோ சொல்லுங்கோன்னு அவர் சொன்னதை அப்படியே திருப்பி பக்கத்துலேயே நின்று சொல்லுங்கார் இல்லைங்களா நம்ம ஜி அவர்கள். அவர் யார் தெரியுங்களா? அந்த தாடி வச்சுனுக்காரு பெருசா, ஆசராம் பாபு. பதினாறு வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த குற்றவாளிங்க அவரு. நாங்க சொல்லல, நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு இது. பதினாறு வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த குற்றவாளி என்று ஆசராம் பாபுவுக்கு நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எதிராக நடக்கிற கொடுமைக்காக சாட்டையில் அடிச்சுக்கிறோம்னு சொன்னா இந்நேரம் பாருங்க, இவர் கட்சியோட தலைவரே பாருங்க, குற்றவாளி என்று தீர்ப்பு கொடுத்த அந்த ஆசராம் பாபு புண்ணியவாதி பக்கத்திலேயே நின்று கொண்டு அவர் சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லினுக்கான்னு சொல்லும்போது இந்நேரம் பாருங்க, இந்த காட்சியை பார்க்கும்போது தற்குறிமலை ம் அட இதெல்லாம் கூட இருக்கட்டுங்க. இப்போ இந்த நூல் சாட்டையில் அடிச்சுக்கிற அந்த ப்ரோக்ராமை பார்க்கறதுக்கு இவர் கட்சியை சேர்ந்தவங்க சுத்தி நிற்கிறாங்க இல்லைங்களா? அப்படி சுத்தி நிற்கிறதுல இன்னொருத்தர் நின்னுக்காரு பாருங்க நடுவுல, ஏ பி முருகானந்தம் முருகானந்தம் என்பவர். போதுங்க போதுங்க அச்சுக்கந்து போதுங்க, எங்களால் தாங்க முடியலங்க, பார்க்கறதுக்கே ரொம்ப கொடுமையா இருக்குன்னு சொல்லி பாசத்தோட வந்து தடுக்கிறார் இல்லைங்களா அந்த ஏ பி முருகானந்தம். அவர் யாருங்க? தோருக்கு பார்த்தீங்களா அவர் யாருன்ட்டு? வரதட்சணை கொடுமை பண்ணவர். அந்த வரதட்சணை கொடுமை பண்ண இந்த பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தத்துக்கு அரெஸ்ட் வாரண்ட் கொடுத்துருக்காங்க. பெண்களுக்காக நான் சாட்டையில் அடிச்சுக்கிறேன்னு சொல்லும் போது அப்ப இந்நேரம் பெண்களுக்கு எதிராக குற்றம் செய்கிறவரையே பொதுச் செயலாளராக்கி கூடவே வச்சுனுக்கிற ஏ பி முருகானந்தத்துக்காக தற்குறி மலை எத்தனை முறை அச்சின்னு வேணுங்க? சரி, அச்சிக்கிறேன் அச்சிக்கிறேன்னு சொல்றாரு இல்லைங்களா? இப்போ வலிக்கிற மாதிரி நல்லா ஸ்ட்ராங்கா அவருக்கு அவரே எப்படிங்க அடிச்சிக்க முடியும்? வேற யாராவது அடிச்சாதான் பாருங்க அந்த அடி ஸ்ட்ராங்கா எப்படி இருக்கும்னு தெரியும். இப்போ டபுள் ரோல் வடிவேல் நடிச்ச தெனாலிராமன் திரைப்படத்தில் இதை போன்ற ஒரு சாட்டை அடி காமெடி வரும்.
இவர் சாட்டை பிடிப்பதில் கொஞ்சம் கோட்டை விடுகிறார். ஆகையால் எப்படி அடிக்க வேண்டும் என்று அடித்து காட்ட எனக்கு அனுமதி வேண்டும் அண்ணா.
ஏங்க இவர் வலிக்காம அடிக்கிறாருங்க அவங்க ஆளு அப்படின்றதுக்காக எப்படி அடிக்கணும்ட்டு நான் ஃபர்ஸ்ட் ஒரு ட்ரையல் காட்டுறேன்னு சொல்லி நல்லா வெளு வெளும் வெளுப்பார் வடிவேல் எடுத்து சாட்டையை.
அடிப்பவரை அடித்து காட்டினால்தான் எப்படி அடிக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வார் மன்னா. இதே அவ்வா இங்கு கேட்க வேண்டும்.
அந்த மாதிரி சாட்டையில எப்படி அடிச்சுக்கிறது அப்படின்னு ஒரு ட்ரைனிங்கை ஒரிஜினல் சாட்டையில ஒரிஜினல் சாட்டையில அச்சியை தெரிஞ்சவங்க ட்ரைனிங் கொடுத்தாதான் அந்த சாட்டை அடி எப்படி இருக்கும்ட்டு இவர்களை போன்றவர்கள் நூல் சாட்டையில் அடிச்சுக்கின்னு டிராமா பண்ற இவர்களை போன்றவர்களுக்கு ஒரிஜினல் சாட்டை அடி எப்படி இருக்கும்ட்டு உண்மையிலேயே சாட்டையில் அடிச்சுக்கிறவங்க அடிச்சாதான் தெரியும். இந்த காட்சியெல்லாம் எம் எஸ் பாஸ்கர் அவர்கள் பார்த்தா என்ன நினைப்பாரு? என்னையா அது ஷூட்டிங்காக அடிச்சுக்கிற நானே பாருங்க ரியலா அடிச்சுக்கிற மாதிரி எவ்வளோ நல்லா நடிச்சேன் நான். நீங்க ரியலாவே அடிச்சுக்கிறேன்னு சொல்றீங்க, கொஞ்சமாவது ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான சாட்டையத்தை அடிச்சிக்க வேணாமான்ட்டு எம் எஸ் பாஸ்கர் அவர்களே பாருங்க இந்த காட்சியை பார்த்துட்டு சண்டைக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ இந்த இடத்துல பாதிக்கப்பட்ட மாணவிக்காக போராட்டம் செய்வதற்கு ஏற்கனவே சொன்னதை போல ஆக்கப்பூர்வமான வழிகள் எவ்வளவோ இருக்கு. இவர் ஆக்கப்பூர்வமான முறையை எதுவும் தேர்ந்தெடுக்காம இதை போல கோமாளித்தனமான செயல்ல இறங்கும் போது உண்மையிலேயே பாருங்க, அந்த மாணவிக்காக, பாதிக்கப்பட்ட அந்த மாணவிக்காக யாராவது போராட்டம் பண்ணா கூட இவர் செய்கின்ற இந்த கோமாளித்தனத்தால ஒரிஜினல் போராட்டத்தை நீர்த்து போக செய்யும். ஞானசேகரனோடு மட்டும் இது முடியல, அவரை மட்டும் கைது பண்ணிட்டா போதாது, அவருக்கு பின்னணியில் அவருக்கு பின்னணியில் பெரிய கூட்டமே இருக்கு. ஏன்னா போன் பேசும்போது அவர் யாரோ சார் சார்னு பேசினாரு, யார் அந்த சார்னு கூட கேள்வி எழுப்புனாங்க. ஆனால் இது குறித்து காவல் ஆணையர் போலீஸ் கமிஷனர் அருண் அவர்கள் என்ன சொன்னாரு, இல்ல இல்லைங்க, அது சும்மா மிரட்டத்துக்காக, அந்த மாணவியை மிரட்டுவதற்காக அவர் பொய் சொல்லியிருக்காரு. ஏனென்றால் அந்த சமயத்தில் சம்பவம் நடந்த அந்த இடத்தில் ஞானசேகர் என்பவரோட மொபைல் ஏரோப்ளேன் மோட்ல இருந்ததுன்னு சொல்லியிருக்காரு.
வேறு
சார், சார் சார்னு சொல்றாங்க, அந்த வார்த்தை சொல்றாங்க. நம்ம அந்த எஃப்ஐஆர்லேயே பதிவு செஞ்சிருக்காங்களா, அப்படியே பதிவு பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். அந்த வார்த்தை அந்த பெண் சொன்ன அப்புறம் தானே பதிவு பண்ணணும். நீங்க மாற்றி சொல்லியிருக்கீங்க.
இல்லை, அது வெளியே வந்துடக்கூடாதுல்ல, அதை சொல்கிறேன். வெளியே வந்ததுனால அதுக்கு விளக்கம் சொல்கிறேன்.
இருக்காங்கன்னு அந்த பொண்ணு சொல்றாங்களா சார்?
இல்லைன்னு தான் சொன்னேன். அதான் அது இல்லை, அதான் ஏரோப்ளேன் மோடில் போட்டு அது சும்மா பயமுறுத்துறதுக்காக அப்படி சொல்கிறேன்.
ஸோ சார் என்று சொன்ன அந்த சாருக்கு பின்னணியில் யாருமே எந்த சாரும் இல்லை, அந்த மாணவி மிரட்டுவதற்காகத்தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வருகின்ற நாட்களில் விசாரிக்கும் போது அது உண்மையா பொய்யான்ட்டு தெரிய வாய்ப்பு இருக்கு. இது குறித்து நீதிமன்றம் தாமாக முன்வந்து இந்த வழக்கை கையில் எடுத்திருக்காங்க. இந்த எஃப்ஐஆர் எப்படி லீக் ஆச்சுன்ட்டு. உண்மையிலேயே இவர்களை போன்றவர்கள், யாரை போன்றவர்கள், ஊருக்குள்ள ஒரு கட்சி இருக்கு இல்லைங்களா,
பாஜக பாஜக பாஜக.
அந்த கட்சியை சேர்ந்தவங்க உண்மையிலேயே பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நியாயம் கேட்கணும்னு சொன்னா அறிவுபூர்வமாக சிந்திச்சு வேற ஏதாவது ஒரு வழியில இந்த போராட்டத்தை கொண்டு போங்க. அதை விட்டு விட்டு எதற்காக இதை போன்ற மீடியா அட்டென்ஷனை திருப்பத்துக்காக இந்த சாட்டை அடி, அதுவும் நூல் சாட்டை அடி கோமாளித்தனமான வேலை எங்க பண்ணணும்? இல்லைங்க, திமுக ஆட்சி அகற்ற வேண்டும் அப்படின்னு சொன்னா சரி, இப்ப மக்கள்கிட்ட போங்க, மக்கள்கிட்ட போய் பேசுங்க, எங்களை ஓட்டு போடுங்கன்னு சொல்லுங்க. திமுக ஆட்சி தூக்கி வெளியே போட்டு எங்களை ஓட்டு போட்டு அந்த ஆட்சியில நீங்க போய் உட்காந்துக்கங்க, யார் வேண்டாம் சொன்னா? வா, அதற்கு எவ்வளவு வழிகள் இருக்கும்போது தற்குறி மலையோட ஃபேஸ் நல்லா ரிஜிஸ்டர் ஆகிற மாதிரி எதுக்காக தனிப்பட்ட ஒரு மனுஷனை ஃபோக்கஸ் பண்ணி இதை போல பண்ணணுங்க? ஏனென்றால் கோடிக்கணக்கில் வரி ஏய்ப்பு, இருநூத்தி நாற்பது கோடி ரூபாய் அளவுக்கு உண்டான வரி ஏய்ப்பு, பதினோரு கோடி ரூபாய் ஆர்ட் கேஷ் தற்கூரி மலையோட அக்கா புருஷன் ஆபீஸ்ல இருந்து எடுத்திருக்காங்க. எக்கச்சக்கமான கோடிக்கணக்கான சொத்துக்கள் பினாமி பேர்ல வச்சுங்கிறது வெளியே வந்துடுச்சு. அதுல இருந்து அவர் தப்பிச்சுக்கிறதுக்காக, நம்ம தான் பினாமின்ற ஒரு விஷயம் வெளியே வந்துடுச்சு, அதுல இருந்து தப்பிச்சுக்கிறதுக்காக பாருங்க இவரோட ஃபேஸ் நல்லா ஸ்ட்ராங்கா ரிஜிஸ்டர் ஆகிற மாதிரி தனக்கு தானே பாருங்க இதே போல மீடியா அட்டென்ஷன் தேடிக்கிறாரு. அப்ப எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா கூட்டி கழிச்சு வச்சு பார்க்கும்போது தற்கொலை மலை லண்டனுக்கு போயிருந்தார் இல்லைங்களா, ஏதோ பொலிட்டிக்கல் சம்பந்தமான ஸ்பெஷல் படிப்பு படிக்க போறேன்னு சொல்லி அவர் லண்டன்ல இருந்த அந்த மூணு மாசம் தொண்ணூறு நாள் தமிழ்நாடு ரொம்ப நிம்மதியா இருந்தது, அமைதியா இருந்தது, முக்கியமாக ஆக்கப்பூர்வமாக இருந்தது அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்க கருத்துல நீங்க பதிவு பண்ணும்போது இந்த அண்ணா யூனிவர்சிட்டி இருக்கு இல்லைங்களா, அது குறித்து ஒரு தனி ஸ்பெஷல் எபிசோடு நாளை தினம் பதிவு பண்ண போறோம். அது குறித்து பாருங்க, இந்த காணொலியில் சொன்னா ரொம்ப காணொலி பெருசாயிடும். அதனால பாருங்க, இந்த அண்ணா யூனிவர்சிட்டி குறித்து நாளைக்கு பதிவு பண்ண போறோம். ஒட்டுமொத்தமா மறுபடியும் எல்லாத்தையும் கூட்டி கட்சி இந்த காணொலிகளில் வந்த தற்கொலை மலையோட போராட்டத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்க கருத்துல நீங்க பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.